அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் நிகழ இருக்கக்கூடிய நேரத்தில் சந்திர கிரகணத்தின் போது நாம் சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அதிலும் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியும் அப்படிங்கிறதுனால இதனுடைய சூதக காலம் செல்லுபடியாகும். அதனால் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகப்படியாக வெளியாகக்கூடிய பட்சத்தில் நாம் இந்த கிரகண நேரத்தில் சில விஷயங்களை தவிர்க்காமல் செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகண நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதற்கு நிகராக கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களும் இந்த நேரத்தில் இருக்கிறதுங்க. அதையும் நாம் கண்டிப்பாக கடைபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பெண்களும் கர்ப்பிணி பெண்களும் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகண நேரம் அப்படிங்கிறது அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக பார்க்கப்படுது. இந்த சமயத்துல கோயில்கள் அனைத்துமே மூடப்பட்டிருக்கும். கிரகண காலம் முடிஞ்சதற்கு பிறகு சாந்தி பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகு பூஜைகள் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட கிரகண காலத்துல சாமானிய மக்கள் மட்டுமின்றி கர்ப்பிணி பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய சில விதிகள் இருக்குங்க. இவைகள் தீய சக்தியின் பாதிப்புல இருந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய பாதுகாக்க உதவும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையையும் வளமாக்க உதவி செய்யும், எந்தவித தோஷமும் ஏற்படாம பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். நடப்பாண்டான 2025வது ஆண்டின் இரண்டாவது கடைசியுமான சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் நிகழவிருக்கிறது. இது முழு சந்திர கிரகணமா நிகழ இருக்கிறது. இந்து மத ஆன்மீக மற்றும் ஜோதிட நம்பிக்கைகளின்படி கிரகணம் அப்படிங்கிறது கெட்ட நேரமா பார்க்கப்படுதுங்க. சந்திர பகவான் மனநிலையுடன் தொடர்புடையவர் அப்படிங்கிறதுனால சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரங்கள்ல ஒருவருடைய உணர்வுகள், ஆரோக்கியம், மனம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள், நிலைகள் ஆகியவற்றில் மிக பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண நேரத்துல செய்யப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே தீய விளைவுகளையே ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல எதுவும் செய்யாம சாப்பிடாம அமைதியா பொறுமையாக இருக்கும்படி சொல்லியிருப்பாங்க. கிரகண நேரம் மற்றவர்களை விட கர்ப்பிணிகளை அதிகம் பாதிக்கும், கர்ப்பிணி பெண்களை அதிகம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் இல்லைன்னா பெண்கள் மிகவும் கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுறாங்க. கிரக காலம் தாயையும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையையும் பாதித்து துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகண காலத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பிறக்க போகக்கூடிய குழந்தைய பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களை கண்டிப்பா கடைபிடிச்சாகணும், சில விஷயங்களை கண்டிப்பா தவிர்த்தே ஆகணும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சந்திர கிரகணத்தின் போது தீய விளைவுகள் எதுவும் ஏற்படாம இருப்பதற்காக கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால பார்க்க கூடாதுங்க. வெளியில வர்றதையும் கர்ப்பிணி பெண்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்க பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளாகவே இருக்க வேண்டுங்க. சந்திரனினுடைய ஒளி கருவின் மீது படாமல் பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. கிரகண நேரத்துல கர்ப்பிணிகள் கத்தி, கூர்மையான பொருட்களை பயன்படுத்துறது, காய்கறிகளை வெட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை முற்றிலுமா தவிர்க்கணும். பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி கிரகண நேரத்துல கர்ப்பிணிகள் பழங்கள் அப்படி இல்லைன்னா காய்கறிகளை நறுக்கிறது பிறக்க போகக்கூடிய குழந்தைய பாதிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. கூர்மையான பொருட்கள் அப்படிங்கிறது கருவுல இருக்கக்கூடிய குழந்தையுடன் தொடர்புடையதா சொல்லுவாங்க. கர்ப்பிணி பெண்களும் புதிதாக குழந்தை பெற்றெடுத்த பெண்களும் கிரகண நேரத்துல உலோகங்களை அணிவதை தவிர்க்க வேண்டுங்க. அதிகமான நகைகள், ஹேர்பின், அது மட்டும் இல்லாம ஆடைகளுக்கான பின்கள், இது எல்லாத்தையும் அணியிறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இவை பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி இந்த பொருட்கள், இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், உலோகங்கள் தொடர்பான பொருட்கள் தீய சக்திகளை அதிகமாக ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாக சொல்லப்படுது. இதனால தான் தாய் மற்றும் குழந்தையை இது அதிக அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தாய்மார்களாகட்டும் அல்லது பெண்களாகட்டும் இந்த மாதிரி உலோகம் தொடர்பான பொருட்கள் அணியிறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் சந்திர கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக தூங்கவே கூடாது. கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய தீய சக்திகள் நெருங்காமல் இருக்கணும் அப்படின்னா விழிப்புடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சாஸ்திர நூல்களில் குறிப்பிட்டிருக்க முறைகளின்படி கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் தர்ப்பை புல்லால ஆன விரிப்புல அமர்ந்து சந்தன கோபால மந்திரத்தை உச்சரிக்கிறது மிகச் சிறப்புக்குரியது. இது குழந்தைக்கு ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கும். கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணம் தூங்குவதற்கு முன்பு முடிந்த பிறகும் கங்கை தீர்த்தம் இருந்தால் சாப்பிடுவது நல்லது. இது தீய சக்திகள் நெருங்காமல் பாதுகாக்கும். அதே மாதிரி கிரகண காலம் முடிஞ்சதற்கு பிறகு கர்ப்பிணி பெண்கள் சாப்பாடு, தண்ணீர் மற்றும் உணவுல துளசி இலைகளை கலந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை கிரகண காலத்தில் தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்னா துளசி இல்லாமல் தண்ணீரோ உணவோ எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகண நேரத்தில் சில விஷயங்களை நாம் செய்யணும், செய்யக்கூடாது, கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் அப்படின்னு பெண்களுக்கே இருக்கிறதுங்க. அதாவது இந்த கிரகணம் அப்படின்னு சொன்னோன்னா எப்போ வருது? 2025வது ஆண்டில் முழு சந்திர கிரகணங்க. இது செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறது. கிரகண காலத்தில் என்னென்ன வழிமுறைகளை பெண்கள் கடைபிடிக்கணும், பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக பார்த்தோன்னா ராகு அப்படி இல்லைன்னா கேதுவினுடைய பாதையில் சூரியன் சந்திரன் இணையும் போது சூரிய கிரகணமோ சந்திரனினுடைய சூரியன் சந்திரன் நேர்கோட்டில் பயணிக்கும் போது ராகுவையோ அல்லது கேதுவையோ தொடும்போது சந்திர கிரகணமோ ஏற்படுது. இந்த ஆவணி மாதம் 22ஆம் தேதி செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சதய நட்சத்திரத்தில் ராகு கிரஸ்த பூர்ண சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. இந்த கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு 9:57 மணிக்கு இந்த சந்திர கிரகணம் தொடங்குதுங்க. அதே மாதிரி சந்திர கிரகணம் நிறைவடையக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1 மணிக்கு முடியுது. பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரங்கள் நீங்களாக இந்த பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நம்ம கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம். இப்போ கர்ப்பிணி அல்லாத பெண்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கிரகணம் தொடங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னதாகவே எந்தவித உணவும் பெண்கள் உட்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. கோயில்கள் அனைத்தும் நடை சாத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கோயில்களுக்கு சென்று கோயில்கள் வாசல்ல நின்றோ இல்லை கோவில் கோபுரத்தை வணங்குறதோ போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி செய்து வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் தர்ப்பை புல்லினை போட்டு வைக்க வேண்டியது அவசியங்க.
கிரகணத்தின் போது நவக்கிரக துதிய பிரயாணம் செய்யலாம். அதுபோலவே சந்திர கிரகணத்துக்கான துதியையும் நாம பிரயாணம் செய்யலாம். கிரகணம் முடிஞ்சதும், கிரகணம் முழுவதும் முடிந்ததும் குளித்து விட்டு ஆலய தரிசனம் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஆலய தரிசனம் செய்துவிட்டு தீபம் ஏற்றி வழிபட்டா தங்களுடைய கடன் தொல்லையில இருந்து நீங்க விடுபடலாம். கிரகணம் முடிந்ததும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது. ஆலய தரிசனம் மேற்கொண்ட பிறகே உணவு உட்கொள்ள வேண்டியது அவசியம். சந்திர கிரகண காலத்துல வீட்டில் இருந்தபடியே இறைவனை துதித்து இறை பாடல்களை பிரயாணம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். கிரகணம் முடிந்ததும் ஆலய வழிபாடு செய்வதும் இன்னும் சிறப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் அப்படிங்கிறதுனால கிரகண தோஷம் இருக்கிறவங்க சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளலாம். பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் கட்டாயம் இந்த விதிமுறைகளை கடைபிடித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. கண்டிப்பாக நீங்க கடைபிடிச்சு நல்ல பலன்களையும் வளங்களையும் பெறுங்க.